உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் உள்ள சிவன் கோவிலிலே விநாயகர் சபை உள்ளது. இத்தகைய சபை தமிழ்நாட்டில் எந்த ஆலயத்திலும் இல்லை. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி இருபதாவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, கரிநாள் சுபங்களை விளக்குவது நல்லது. சங்கரன் கோவில் கோமதியம்மன் தேர், திருமாலிசோலை கள்ளழகர் ராஜாங்க சேவை, சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் சக்தி அழைப்பு, உருளதண்டம் குலசை முத்தாரம்மன் திருவிழா, துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி ஏகாதேசி மதியம் ஒன்று மூணு வரை. இன்றைய நட்பு நட்சத்திரம் கேட்டை காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி மிருக சீரிடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி மற்றும் மிதுன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எந்த சோதனையும் எதிர்த்து முன்னேற வெற்றி பரிகாரம். ஜாதகம் இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் தொழிலே மேன்மை பெற செய்து கொள்ளக்கூடிய வெற்றி பரிகாரத்திற்கு முன்பு அதற்கான விவரங்களை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காண்போம். ஒருவர் ஜாதகத்தில் பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானாதிபதி லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தால் அவருடைய தொழிலை கெடுதலை காண்பார். சரியான தொழில் அமையாது. அதுபோல ஒருவர் கல்வியை நிர்ணயம் செய்வது லக்னத்துக்கு இரண்டாம் இடம். அந்த இடத்தின் அதிபதி லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தால் படிப்பு உயராது. அதுபோல குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு ஐந்தாம் அதிபதியாக வலுவாக இருக்க வேண்டும். அதன்படி ஐந்தாம் அதிபதி லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டுவதில் தாமதம் ஏற்படும். அல்லது ஒரு சிலருக்கு ஆண் வாரிசை தடைப்படும். அதுபோல நோய் ஸ்தானமான ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தார் எப்போதும் நோய் காணப்படும். ஆறுக்குரியவர் ஆறில் அமர்ந்திருந்தால் சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் கலகம் செய்வார். ஒரு சிலருக்கு அலர்ஜி வந்து நீங்கும். ஆறுக்குரியவர் எட்டில் அமர்ந்தால் ஞாபகம் அருதி ஏற்படும். ஆறுக்குரியவர் சந்திரனாய் இருந்து அவர் எட்டிலே அமர்ந்தால் சளி தொல்லைகள் ஏற்படும். மன கலக்கங்கள் உள்ளவர்களாய் வாழ்வார்கள். அதுபோல ஆறுக்குரியவர் பன்னிரெண்டில் அமர்ந்தால் அவர் அந்த சிறுநீரக சம்பந்தப்பட்ட தொல்லைகளை அடைவார். பெண்களில் சிலர் வயிற்று வலி போன்ற தொந்தரவுகளை அடைவார்கள். பத்தாம் அதிபதி ஆறில் வந்தால் கடன் தொந்தரவுகள் ஏற்படும். கூட்டு தொழிலே நஷ்டத்தை தரும். பத்தாம் அதிபர் எட்டில் அமர்ந்தால் அவரிடம் பணிபுரியும் தொழிலாளர்கள் நன்கு கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் கனவு போன்ற தொல்லைகள் நிதி நிறுவனத்திலே களவு உண்டாகி நிதி நிறுவனத்திலே பெரிய நஷ்டத்தை உண்டாக்கும். பத்துக்குரிய பன்னிரெண்டில் வந்தால் தொழில் முடக்கத்தை காண்பார்கள். அண்டைய அயலாரின் ஜாதகத்தில் ஜாதகரின் தொழில் நடக்க முடக்க சூது செய்வார். எனவே தொழில் கெடுதல் வராமல் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடம் ஆயுள் மற்றும் ஜாதகருடைய மனநிலையை எடுத்து சொல்லும் இடம். எட்டுக்குரியவர் ஆறில் இருந்தால் அவர் மிகவும் மெலிந்த உடல் கொண்டவராய் இருப்பார். ஒரு சிலவர் குண்டாகி விடுவார். எட்டுக்குரியவர் எட்டிலே இருந்தால் ஆயுள் தீர்க்கம் உண்டு. அதே நேரம் பிடிவாத குணம் உள்ளவராய் வாழ்வார். எட்டுக்குரியவர் பன்னிரெண்டில் இருந்தார் அவர் உலகத்தை சுற்றி வரக்கூடியவர், ஆயுள் தீர்க்கம். மேலும் சில கிரக அமைப்புகள் ஆண் பெண் இருவரிடம் ஒழுக்கக்கேட்டை கொண்டு வரும். இதனால் பெற்றோர்கள் தவியாய் தவிப்பர். எனவே மனக்கவலைகள் அதிகரிக்கும்.
மேற்சொன்ன அந்த கிரக அமைப்புகள் ஏதாவது ஒன்று நம்மை சுற்றி வருகிறது. எனவே இதுபோல கஷ்டங்களில் ஏதாவது ஒன்று வந்தாலும் அனைத்து வகையிலே அந்த கஷ்டங்கள் வந்து ஒரு மனிதனை தாக்கும். அதற்கு பொருத்தமான பரிகாரம் நாம் என்னவென்று இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலாவது பரிகாரம், உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள வாராகி அம்மன் ஆலயம் சென்று ஒரு அன்னாச்சி பழம், ஒரு கரும்பு, எந்த கரும்பாக இருந்தாலும் பரவாயில்லை, வைத்து வணங்க வேண்டும். மேலும் தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும். வணங்கிய பிறகு அவற்றை வீட்டுக்கு கொண்டு வரலாம். அருகில் உள்ளவர்களுக்கு கொடுக்கலாம். ஒரு முறை செய்தால் போதும், முப்பது நாட்களில் வேண்டிய பலன் கிட்டும். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர் வீட்டிலே வாராகி அம்மனை நினைத்து அன்னாச்சி பழம், கருப்பு சாறு, அந்த கரும்பு சாறை வைத்து வணங்கி அவற்றை அருகில் உள்ளவர்கள் கொடுத்து வர முப்பது நாட்களில் பலனை காணலாம். இது அனுபவ பரிகாரம். தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்தால் போதும். நாளை தினம் மாந்தி எனப்படுபவர் யார், அவரால் ஏற்படுகின்ற தோஷம் என்ன, அதை தீர்வதற்கு நாம் என்னென்னலாம் செய்யலாம் என்பதை ஒரு முக்கியமான பதிவாக நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியம், ஜோதிடத்தை கற்பிக்கின்ற நான்காவது பகுதி. இப்பொழுது நான்காவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு நாளாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இதிலே சிறந்த ஐபிஎஸ் அதிகாரி வர வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும்? செவ்வாய் ஆட்சி உச்சம், லக்னத்தில் மூன்று நான்கு ஆறு ஒன்பது பத்து பதினொன்னில் ஏழாவது ஒன்றில் நிற்க, சூரியன் ஆட்சியாக உச்சமாகவும் இருக்கலாம். மேலும் லக்னத்திற்கு மூன்று நான்கு ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் அவர் சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குரு செவ்வாய் ஆகிய இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். விருச்சகத்திலே செவ்வாய் ஆட்சி பெற குரு கடகத்திலே உச்சம் பெற்று ஐந்தாம் பார்வையை பார்க்க வேண்டும். சூரியன் புதன் கூடி நல்ல இடத்தில் இருந்தார் பிஏ பிஎஸ்சி போன்ற யூஜி பிஜி டிகிரிகளை படிப்பீர்கள். இரண்டாம் வீடு அதனுடைய அதிபர் நீச்சம் பெற்றாலும் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க சொந்த வீடு கட்ட முடியாது. பத்தாம் அதிபர் கெட்டு போனால் நான்காம் வீடு பலம் இல்லாமல் இருந்தால் சொந்த வீடு கட்ட முடியாது. இரண்டாம் வீடு சிறப்பாக இருக்கும், பத்தாம் இடமும் சிறப்பாக இருக்கும், குருவினுடைய பார்வையும் பெற்று இருப்பீர்கள். ஆனால் நான்காம் அதிபர் ஆறிலோ அல்லது பன்னிரெண்டிலோ மறைந்திருந்தால் லட்சக்கணக்கில் பணம் வரும், பல வழியிலே பணம் வரும். நான்காம் அதிபர் விரயஸ்தானம் அல்லது நீச்சம் பெற்றிருக்க எவ்வளவு பணம் வந்தால் சொந்த வீடு வாங்க முடியாது, சொந்த வீடு அமையாது. அப்படி வாங்கினாலும் நீண்ட நாட்கள் அந்த வீட்டிலே வசிக்க மாட்டீர்கள். நாளைய தினம் தாயாருடைய ஸ்தானம், அதற்கு உண்டான அந்த கிரக அமைவுகள், எப்படிப்பட்ட தாய் அமைவார், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அதனால் நீங்கள் பெறும் நன்மை என்ன, தீமை என்ன என்பதை ஜோதிட ரகசியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நான்காவது பதிவிலே நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, சிம்மத்தில் ஏறும் சுக்கிரன் மூட்டை பணத்தை அள்ள போகும் மூன்று ராசிக்காரர்கள். தற்பொழுது சுக்கிரன் மிதுனத்திலே பயணித்து வருகின்றார். இவர் நவகிரகங்களின் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர். இவர் காதல், ஆடம்பரம், சொகுசு, அழகு உள்ளிட்டவர்களுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையிலே சுக்கிரன் வருகின்ற செப்டம்பர் மாதத்திலே, அதாவது அடுத்த மாதத்திலே சூரிய பகவானின் சிம்ம ராசிக்கு செல்ல உள்ளார். சுக்கிரன் சிம்ம ராசிக்கு செல்வதால் அதனுடைய தாக்கம் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை உயர்த்த போகிறது. அது யார்? முதலிலே thulam. வருமானத்திலே நல்ல உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். ஊடகத்துறையிலே இருப்பவர்கள் சிறப்பாக இருப்பார். புதிய நண்பர்களை பெறுவார்கள். நண்பர்களால் நல்ல ஆதாயமும் கிடைக்கும். பல வழிகளிலே இருந்து வந்த பணம் இவர்களை தேடி நாடி ஓடி வரும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு பல வழியிலே இருந்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். செய்யும் வேலையிலே நல்ல பலன்களை பெறுவார்கள். காதல் வாழ்க்கை ஆழமடை. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மாணவர்கள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். நிதி நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வணிகத்திலே நல்ல வெற்றியை கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். இலக்குகளை அடையும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். தந்தையுடனான உறவு வலுவடை. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வெற்றி குவியும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பகுதியை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியும் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாக ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் பகல் பதினொன்னு இருபத்தி ஒன்று வரை நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே பகல் பதினொன்னு இருபத்தி ஒன்னுக்கு பிறகு அவர்களுக்கு சந்திராஷ்ட தீட்சினை தொடங்க இருப்பதால் எதிலும் அவர்கள் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு மட்டுமே. அது மட்டுமே அவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுடைய தன்னம்பிக்கையோடு இந்த நாளிலே அவர்கள் செயல்படுவார்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து போனாலும் அதனை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள்.
எனினும் வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து போனாலும் அதனை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். எனினும் வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தின் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளலாம். கவனம் தேவை. மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். கவனம் தேவை. மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள்.
தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் பணிபோர் வந்து நீங்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய சிந்தனை மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. உங்களால் மற்றவர் பயனடைவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.